சிவ சிவ சங்கர ஹர ஹர சங்கர ஜய ஜய சங்கர திகிராரா பிரிய தாண்டவ சங்கர பிரகட சுபங்கர பிரளய பயங்கர திகிரா.
எனக்கு கீழே ஜூனியர்ஸா இருந்தவங்க, சீனியர்ஸா இருந்தவங்க நிறைய பேர் நான் மக்களை பார்த்திருக்கேன். என் கண்ணு முன்னாடியே பார்த்திருக்கேன். ஆஃப் லைஃப்ல சூசைடோ இல்ல ஏதாவது ஒரு தப்பான வழியில போயிட்டு அவன் வாழ்க்கையை முடிச்சுக்கிறான். இப்ப அதுக்குதான் நம்ம வாழ்றோமா? நம்ம வந்து அந்த நம்ம நினைக்கிறத வந்து நம்ம அடையிறோமோ இல்லையோ ரெண்டாவது விஷயம். ஆனா கடைசி வரைக்கும் நமக்கு எந்த டேட்டு சொல்லிடுறோம் அந்த வரைக்கும் நம்ம வாழணுமா வேணாமா? நோய் நொடி இல்லாம அது நம்ம கையில இருக்கா இல்லையா? சோ அங்கதான் வந்து உண்மையிலே ஒரு மனிதன் வந்து முழுமையா வெற்றி அடையலாம். நான் பெரிய ஒரு மக்கள் மத்திய ஒரு பெரிய பாப்புலர் ஆகணும், எல்லா மனுஷன் நான் இருக்குமா நான் காட்டணும், நான் பெரிய ஆள் ஆகணும், அதெல்லாம் ஒரு எய்ம் இருக்கலாம். ஆனா அப்படி ஆகாத பட்சத்தை மனசு வந்து தப்பான வழியில போறதுதான் தப்பு. புரியுதுங்களா? அப்ப நம்ம அந்த எந்த வரைக்குமே வாழக்கூடிய அந்த சக்தியை வந்து நம்ம உருவாக்குறது வந்து இந்த கும்பக பிராணாயாமம் உருவாக்கும். எது நடந்தாலும் தாங்குற சக்தி, அதுக்கு மறுபடியும் அதை முயற்சி பண்ற சக்தி கும்பக பிராணாயாமத்துக்கு. சரியா? நான் எப்படி பண்றேன்னு பாருங்க, அதுக்கு நீங்க செய்ய ஆரம்பிக்கலாம். செம்ப தண்ணி அங்க இருக்க. கும்பகம் கும்பித்தல் அப்படின்னாலே மனசை வந்து குவியுறது, மனசுக்கு சக்தி உள்ள கொடுத்து ஒருநிலைப்படுத்துறது. புரிஞ்சுங்களா? உங்களை முழுசு முழுசா வாழ வைக்கிறது சுவாசம் தான். வாதம் எலும்பின் வாதம் எலும்பின் மருந்து செய், பித்தம் அடங்கினால் பேசாமல் போய் போய்விடு, கபம் மீறி தொடாதே. ஏன்னா கபம் வந்து மரண நாடி. அப்ப பித்தம் தான் உங்களுக்கு உயிருக்கு நீ, ரைட்டா? அதுதான் நம்ம ஆத்மான்னு சொல்றாங்க சித்தர்கள். அப்ப வாதம் எலும்பினால் மருந்து செய்ய என்ன அர்த்தம்? வாதம் தான் எல்லாத்துக்கும் ஆதி. அது நல்லா இருந்துச்சுன்னா அவனுக்கு நோய் சரியாயிடும். அது உடல் நோயா இருந்தாலும் சரி, மர நோயா இருந்தாலும் சரி.
புரியுதுங்களா? சோ வாதம் மெலிம்பினால் மருந்து செய். அப்படியே நம்ம சுவாசம் தான் வாயு, வாயு பிளஸ் ஆகாயம் வாதம், வாயு பிளஸ் ஆகாயம்னா வாதம். சோ வாதம் தான் வந்து எண்பது வகையான நோய்கள். நீங்க கிளாசிபிகேஷன் பார்த்தா வாதம் தான் டாமினேட் அதிகமா இருக்கும். கிட்டத்தட்ட நாலாயிரத்தி நானூத்தி நாற்பத்தி எட்டு நோய்கள் இருக்கு இல்லையா? நம்ம படிச்சிருக்கோமா? நாலாயிரத்தி நானூத்தி நாற்பத்தி எட்டு நோய்கள், ரைட்டா? ரைட்டு. இந்த நாலாயிரத்தி நானூத்தி நாற்பத்தி எட்டு நோய்கள் யார் சொன்னது? நாலாயிரத்தி நானூத்தி நாற்பத்தி எட்டு நோய்கள் யார் சொன்னது? அகத்தியர் சொன்னார். யார் சொன்னது? அகத்தியர் சொன்னார். இது என்ன ஒரு விஷயம்னா, நாலாயிரத்தி நானூத்தி நாற்பத்தி எட்டு நோய்கள் சொன்னது ஓகே தான், ஆனா அதை வந்து வாதம் பித்தம் கபத்திலேயே அடக்கிட்டார் அவர். வாதம் பித்தம் கபத்துல அடக்கிட்டார். அந்த எவிடன்ஸ் எதுல இருக்குன்னா, அகத்தியர் ரெண்டாயிரம் உங்க புக்ல வந்து நாலாயிரத்தி நானூத்தி நாற்பத்தி எட்டு நோய்களை மூணு விதமான கிளாசிபிகேஷன் பண்ணி அந்த வாதம் பித்தம் கபத்துல அடக்கி வச்சுட்டாரு. ஆயிரத்தி நானூத்தி எண்பது நோய்கள் வாதம், ஆயிரத்தி நானூத்தி எண்பத்தி ரெண்டு நோய்கள் வந்து பித்தம், அந்த ஆயிரத்தி நானூத்தி எண்பத்தி ரெண்டு நோய்கள் வந்து கபம் சொல்லி அகத்தியர் தெளிவா பிரிச்சுட்டார். இப்ப நீங்க எந்த நோய் பார்த்தாலும் எந்த ஒரு டிசீஸ் வந்தாலும் நீங்க அதை வாதம் பித்தம் கபமா தான் பார்க்கணும். அது என்ன வேணா பேரா இருக்கட்டுமா, ஒரு ஆஸ்மா இருக்கட்டும், ஒரு அத்ரோஸ்க்ளரோசிஸா இருக்கட்டும், ஒரு சீசோஃபீனியா கேஸா இருக்கட்டும், சரியா? அதே மாதிரி உங்களுடைய செல்லுலைட்டிஸ் கேஸா இருக்கட்டும், இல்ல மைண்ட்ல ஏதாவது ஒரு ப்ராப்ளம்ல பேஷண்ட் ஆகட்டும், எந்த ஒரு கேஸ் வந்தாலும் அதை நீங்க வந்து பார்க்கக்கூடிய பார்வை எப்படி இருக்குன்னா, வாதம் பித்தம் கபம் அடிப்படையில் பார்த்தா மட்டும் தான் நீங்க சித்தா மெடிசனை கொடுக்க முடியும். மாடர்ன் டயக்னோசிஸ் பண்ணி சித்தா மெடிசன் கொடுத்தா எப்படி ஒர்க் ஆகும்? வித்தியாசம் புரியுதுங்களா? சோ நீங்க பாக்குற கேஸ் நீங்க வாதம் பித்தம் கபத்தை அடிப்படையில் பாத்தீங்கன்னா மெடிசனும் வாதம் பித்தம் கபத்தை அடிப்படையில கொடுப்பீங்க. அப்ப கேஸ் சரியாகும். இதான் இருக்கிற சூட்சமே, வேற எதுவுமே கிடையாது. சரிங்களா? சோ இந்த கும்பக பிராணாயாமம் நான் எப்படி பண்றேன்னு பாருங்க, அதுக்கப்புறம் நீங்க செய்ய ஆரம்பிக்கலாம். ரைட்டா?
இவ்வளவுதான். நான் செஞ்சது என்னன்னா, சுகாசனம் உட்காந்துக்கோங்க, உங்க கையில ஞான முத்திரை வச்சுக்கோங்க. ஃபர்ஸ்ட் வந்து இந்த கட்டை விரலால இந்த வலது மூக்கை க்ளோஸ் பண்ணிட்டு சுவாசத்தை மெதுவா உள்ள பூரகம் பண்ணுங்க. அப்புறம் ரெண்டு விரலால இந்த மோதிர விரல் சுண்டு விரலால க்ளோஸ் பண்ணிட்டு உள்ள கும்பகம் பண்ணிக்கோங்க. சுவாசத்தை ஒரு டென் செகண்ட்ஸ் உள்ள வச்சுக்கணும். மறுபடியும் சுவாசத்தை வலது மூக்குலேயே வெளியே விடணும். இது ஒண்ணு, கவுண்டிங் ஒண்ணு. இடது பக்கம் அஞ்சு முறை பண்ணுங்க, அதே மாதிரி வலது பக்கம் அஞ்சு முறை பண்ணுங்க. இப்போ நீங்க செய்ய ஆரம்பிக்கணும். கண்ணு க்ளோஸ் பண்ணிக்கோங்க. கண்ணை க்ளோஸ் பண்ணிட்டு உங்க கவனம் முழுக்க உங்க சுவாசத்து மேலேயே இருக்கணும். கவனம் ஏதோ பொருள் மேலேயோ ஏதோ ஒரு ஒரு உருவத்தின் மேலேயோ இருக்கணும் அவசியம் கிடையாது. ஒரு அருவ உருவத்தின் மேல கூட உங்க கவனம் இருக்கலாம். ஏன்னா அங்க எல்லாமே சுதந்திரமானதுதான், எல்லாமே உங்களுக்கானதுதான். இந்த உலகத்துல படைக்கப்பட்டது எல்லாமே உங்களுக்கானதுதான். ஆனா நீங்க கவனிச்சா மட்டும்தான் உங்களுக்கு புரியும். நீங்க கவனிக்காம உங்களுக்கு என்ன பிடிக்குமோ அது மட்டும் கவனம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு புரியாது. வலது பக்கம் ஒரு அஞ்சு முறை, அதே மாதிரி ஒரு இடது பக்கமும் ஒரு அஞ்சு முறை செஞ்சாலே போதுமானது. நமக்கு ரெஸ்ட் ரூம் இருக்கு.